Hello friends, welcome to Indian Jobs Tamil. So எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்க Territorial Army Southern Command notification அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ செலெக்ஷனில் என்னென்ன என்னென்ன கண்டக்ட் பண்ணுறாங்க, நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு எந்த டேட் அண்ட் டைமிங்கில் கண்டக்ட் பண்ணுறாங்க, என்னென்ன போஸ்டிங் இருக்குது, அதுக்கு எவ்வளோ வேக்கண்ட் அலாட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே பார்க்கலாம். So vacancies for the recruitment. So இந்த போஸ்டிங்கெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், soldier general duty, soldier chef, mess cook, steward, house keeper, clerk, chief special, hair dresser, washerman இந்த மாதிரி இருக்குது. இதுக்கான வேக்கன்சி காமிச்சிருக்காங்க. அதில் ஜென்ரல் டியூட்டிக்கு மட்டும்தான் 1160 வேக்கன்சி. ஸோ இப்போ எந்தெந்த TA யூனிட்டுக்கு நாங்கள் செலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதில் மெட்ராஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 இருக்குது, அண்ட் then 122 இருக்குது, 172 இருக்குது. இந்த மூணு இருக்குது. இந்த மூணு TA யூனிட்டில் மெட்ராஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்தந்த TA யூனிட்க்கு எந்த சென்டரில், எந்த லொக்கேஷனில், எந்த டேட் அண்ட் டைமிங்கில் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், 101, 109 TA unit. இதுக்கான சென்டர் கொல்லப்பூர் மகாராஷ்டிரா சிவாஜி நேரு ஸ்டேடியமில், சிவாஜி ஸ்டேடியமில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. சென்டர் வந்து மகாராஷ்டிரா, கொல்லப்பூர் மகாராஷ்டிராவில், லொக்கேஷன் வந்து சிவாஜி ஸ்டேடியமில். எந்த டேட் அண்ட் டைமிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு கீழே டேபிள் காலமில் கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த போஸ்ட்டுக்கு இங்கே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்களா? ஸோ எந்த டேட் அண்ட் டைமிங்கில் அந்தந்த ஸ்டேட்டுக்கு நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ராஸ்க்கு ஒரு மெட்ராஸ் TA யூனிட் நம்ம பார்க்கலாம். 110 Infantry Battalion Madras. So Madras அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் அப்ளை பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த மூணு TA யூனிட்க்கும் செகந்திராபாத் தெலுங்கானா சென்டர். எந்த லொக்கேஷனில்? பைசன் போலோ கிரவுண்ட், செகந்திராபாத் தெலுங்கானா, இந்த லொக்கேஷனில். இப்போ எந்த டேட் அண்ட் டைமிங்கில் தமிழ்நாடு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க அட்டன் பண்ணலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே கீழே ஒரு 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 டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா, கீழே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வாங்க, இங்கே பாருங்கள், following 8 districts of state of Tamil Nadu. அதாவது கோயம்புத்தூர், திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, தேனி, அரியலூர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ 19ஆம் தேதி, நவம்பர் 19ஆம் தேதி விடிய காலையில் 5 மணிக்கு உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா, எதுக்கு இந்த 110 இன்ஃபேண்ட்ரி பெட்டாலியன் மெட்ராஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க, 110 யூனிட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சம்மந்தப்பட்ட டேட் அண்ட் டைமிங்கில் போயிட்டு நீங்கள் செலெக்ஷனை அட்டன் பண்ணலாம். இந்த 8 டிஸ்ட்ரிக்கு இந்த டேட்டு, அடுத்த இந்த 10 டிஸ்ட்ரிக்கு இந்த date. So date and timing check பண்ணிக்கோங்க. சென்டர் வந்து காமன் தான், டேட் அண்ட் டைமிங் மட்டும் அந்தந்த ஸ்டேட்டை பொறுத்து, அதில் இருக்கிற டிஸ்ட்ரிக்டை பொறுத்து மாறும். ஸோ டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க?
ஸோ அடுத்த TA யூனிட், இதுலேயே 122 மெட்ராஸ் வருது, ஓகேங்களா? 106, 115, 122, இந்த மூணு TA யூனிட்க்கும் பெலகவி கர்நாடகாவில் இருக்குது. அதில் ராஷ்ட்ரியா மிலிட்ரி ஸ்கூல் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, அங்கே, ஓகேங்களா? அதில் தமிழ்நாடு ஸ்டேட்டில் எந்த டேட் அண்ட் டைமிங்கில் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. All districts of Tamil Nadu and Kerala state இந்த TA யூனிட்டுக்கு நவம்பர் 23ஆம் தேதி காலைல 5 மணிக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு என்னென்ன, முதல்ல நம்மளுக்கு டாக்குமெண்ட் செக்கிங் இருக்கும், அடுத்து ட்ரேட் டெஸ்ட் இருக்கும். ட்ரேட் டெஸ்ட் அப்படின்னா செய்முறை தேர்வு, ப்ராக்டிக்கல் டெஸ்ட் மாதிரி இருக்கும். அடுத்து மெடிக்கல் இருக்கும். அடுத்து தான் வந்து ஸ்க்ரீன் அவுட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அந்த ஸ்க்ரீன் அவுட் பண்ணவங்களுக்கு ஃபைனலாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி எந்த யூனிட்டு, அந்த யூனிட்டில், அந்த குறிப்பிட்ட யூனிட்டில் எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, and then date and timing, அந்த குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக் அண்ட் ஸ்டேட்டுக்கு எந்த டேட் அண்ட் டைமிங்கில் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஒரு TA யூனிட்டுக்கும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது நம்மளுக்கு எக்ஸாம் ட்ரேட் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது போஸ்டிங்கை பொறுத்து நம்மளுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன், இதுக்கு 10th pass பண்ணியிருந்தால் போதும். அடுத்து again soldier trade pass 8th pass குவாலிஃபிகேஷனில் announce பண்ணுறாங்க. அடுத்து சோல்ஜர் கிளர்க்குக்கு இப்போ எத்தனை கொஷின், நம்பர் ஆஃப் கொஷின் எத்தனை வரும், அதிகபட்சம் எவ்வளோ மார்க்கு, அதுக்கு மினிமம் எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் ஆகலாம். இங்கே பாருங்கள், சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் 10th லெவலில் நமக்கு கொஷின் வரும். ஜென்ரல் நாலேஜ், ஜென்ரல் சயின்ஸ், மொத்தம் 50 கொஷின், 100 மார்க், அதிகபட்சமாக 32 மார்க் எடுத்தால் பாஸ் ஆகலாம். அடுத்து அதே மாதிரி soldier tradesman 8th pass, general knowledge, general science 8th standard லெவலில் கொஷின் வரும். டாபிக் வந்து காமன் தான். 10th பாஸ்லேயும் ஜென்ரல் நாலேஜ் தான், 8th பாஸ்லேயும் ஜென்ரல் நாலேஜ் தான். பட் நமக்கு அந்த ஸ்டாண்டர்ட் இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் தான் கொஷின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 10th லெவலில் வரும் கொஷின்னு, இது 8th லெவலில் வரும், அவ்வளோதான். இதுவும் 50 கொஷின், அதிகபட்சம் 100 மார்க், 32 எடுத்தால் பாஸ் ஆகலாம். அடுத்து சோல்ஜர் கிளர்க்கு, இது ரெண்டும் கம்பைன் பண்ணி வரும். 8th 10th ரெண்டுமே கம்பைன் பண்ணி வரும். அதிகபட்சம் 50 கொஷின், சாரி மொத்தம் 50 கொஷின், அதிகபட்சம் 100 மார்க், 40 மார்க் எடுத்தால் பாஸ் ஆகலாம், ஓகேங்களா? Date of written exam, written exam வந்து நாங்கள் லேட்டர் ஸ்டேஜில் எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் அனௌன்ஸ் பண்ணுவோம். அதாவது இந்த ஃபிசிக்கல், மெடிக்கல், ட்ரேடு இதெல்லாம் கிளியர் பண்ணவங்களுக்கான எக்ஸாம் தான் இது, ஓகேங்களா? இப்போ யாரெல்லாம் வந்து இப்போது நீங்கள் போயிட்டு அந்த technical army rally selection attend பண்ணுறீங்க இல்லையா, அந்த செலெக்ஷனில் உங்களுக்கு முதல்ல டாக்குமெண்ட் செக்கிங் இருக்கும். டாக்குமெண்ட் செக்கிங் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ரேடு, அடுத்து ஃபிசிக்கல், மெடிக்கல் இருக்கும். இதெல்லாம் யார் வந்து கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து லேட்டர் ஸ்டேஜில் தனியாக இந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க இந்த பேட்டர்னில், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதே மாதிரி ரேலி செலெக்ஷன் போகிறப்ப என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், domicile, community, religion certificate, character, martial certificate, ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட், இது எல்லாமே வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. அதோட passport size photo 20 copy, unattested passport size photo 20 copy நீங்கள் மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த வீடியோவை மேக்ஸிமம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ராப்பராக ஹேர் கட் பண்ணியிருக்கணும், க்ளீன் ஷேவ் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? அப்படியே தாடியை விட்டுட்டு போகிறது, அப்புறமேட்டு நீட்டாக முடி விட்டுட்டு போவாங்களே, அந்த மாதிரிலாம் நீங்கள் செலெக்ஷன் போகக்கூடாது. ஃபோட்டோகிராஃப் வந்து பிளெயின் ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கணும். இந்த blue background, other colour background அந்த மாதிரிலாம் இல்லை. ப்ளெயினாக ஒயிட் பேக்ரவுண்டில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 20 காப்பி அன்அட்டஸ்டடாக இருக்கணும். ப்ராப்பர் ஹேர் கட்டோடு இருக்கணும், க்ளீன் ஷேவோடு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதே மாதிரி government ID, PAN card, driving licence எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் அது பெனிஃபிட் தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். கன்ஃபியூஸே ஆகாதீங்க. நல்லா இங்கே பாருங்கள், இதில் கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய இது எதுவுமே இல்லை. எந்த டிஏ யூனிட் அதை கொடுத்துட்டாங்க, அதுக்கு சென்டர் எங்கே, லொக்கேஷன் எங்கன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போ எந்த டேட் அண்ட் டைமிங் அது மட்டும்தான் நமக்கு தேவை இல்லையா? இப்போ இதில் என்னென்ன போஸ்ட்டுக்கு வேக்கன்ட் இருக்குது அதையும் கொடுத்துட்டாங்க. டேட் அண்ட் டைமிங் உங்கள் ஸ்டேட்டுக்கு இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தெலுங்கானா அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட 11 டிஸ்ட்ரிக்கு இந்த டேட் டைமிங்கில் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த இடத்துல அப்படின்னா மேலே இந்த 3 டிஏ யூனிட்டுக்கும் காமனாக ஒரு சென்டர் கொடுத்துருப்பாங்க அங்கே, ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு டிஏ யூனிட்டுக்கும் மூணு மூணாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டவுட் இருந்தால் கேளுங்க. Thanks for வாட்சிங்.